Best moral stories.
Subbaiah அவரோட வயல்ல கலப்பையில பூமிய உழுந்துகிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல அந்த கலப்பைக்கு ஒரு பக்கத்துல பூமி அடியில ஏதோ பட்டு சத்தம் வந்தது. அட, என்ன இது? இந்த கலப்பை பூமிக்குள்ளேயும் போக மாட்டேங்குது, அது இல்லாம ஏதோ பட்டு சத்தம் வர மாதிரி இருக்கு அப்படின்னு அவனுக்கு சந்தேகம் வந்து அங்க மண்ண சந்தேகப்பட்டு தோண்ட ஆரம்பிச்சாரு. இப்படி சுப்பையா ரொம்ப நேரம் மண்ணு தோண்டுனதுக்கு அப்புறம் பூமி அடியில அவருக்கு ஒரு சின்ன பாத்திரம் கிடைச்சது. இது என்ன, ஏதோ பானை மாதிரி இருக்கு அப்படின்னு அந்த பானையை எடுத்து வெளிய வைக்கும்போது அவரோட பொண்டாட்டி அதுக்கப்புறம் அவரோட பையன் அத பார்த்து அவசர அவசரமா அந்த இடத்துக்கு ஓடி வந்தாங்க. என்னங்க இந்த பானை? அப்பா, எனக்கு தெரிஞ்சு இது ராஜா காலத்து பாத்திரம் ஆயிருக்கணும். என்னோட எண்ணம் உண்மையா இருந்தா உண்மையிலேயே இதுல வஜ்ரம் வைடூரியம் இருக்கும். முதல்ல இத எடுத்து பாருங்கப்பா. சுப்பையா அவரோட பொண்டாட்டி அதுக்கப்புறம் பையனை பார்த்து, இதோ இங்க பாருங்க, நம்ம இந்த இடத்த கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அந்த வெங்கட்டையகிட்ட வாங்கணும். நம்ம பூமிய மட்டும்தான் வாங்கியிருக்குமே தவிர இந்த மாதிரி பூமிக்கு அடியில கிடைக்கிற நிதியை நம்ம வாங்கல. அப்போ என்னப்பா சொல்ல வரீங்க? அப்பா, இன்னுமா உங்க அப்பாவை பத்தி தெரியல? உங்க அப்பா அப்படி நேர்மைக்கு பேர் போனவராச்சே, அதனாலதான் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு. இத எடுத்துட்டு போய் அந்த வெங்கடபதிக்கு குடுக்கறாரோ என்னமோ அப்படின்னு யமுனா நக்கலா சொன்னா. அப்போ கௌரி, அப்பா அந்த மாதிரி வேலையை மட்டும் செய்யாதீங்க. நம்ம இந்த பூமிய வாங்கணும் அப்படின்னா இதுல கிடைக்கிறது எல்லாமே நம்மளுக்கு தானே. அந்த வெங்கடபதி இந்த பூமிய நம்மளுக்கு விக்கலன்னா இந்த நிதி கூட அவருக்கு தானே கிடைச்சிருக்கும். வெங்கடபதி ரொம்ப கஷ்டத்துல இருந்ததுனாலதான் இந்த பூமிய நமக்கு வித்தாரு. அதனால அவரு ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாருல்ல, அவருக்கு இத கொடுத்துடலாண்டா அப்படின்னு சொன்ன உடனே கௌரி கோவமா பார்த்தான். அப்பா, நீங்க என்ன பேசுறீங்க? நம்ம இந்த இடத்த வாங்கலன்னா வேற யாராவது இந்த இடத்த வாங்கியிருப்பாங்க. அப்பா உங்களுக்கு கிடைச்சிருந்தா அவங்க கொடுத்திருப்பாங்களா? டேய், இங்க பாருடா, யாரு என்ன பண்றாங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனா எனக்கு கிடைச்சிருக்கு, அதனால நான் இத கொடுக்க போறேன் அப்படின்னு ரொம்ப கண்டிப்பா சொல்லிட்டாரு சுப்பையா. பையன் கௌரி வேண்டாம் வேண்டான்னு அவங்க அப்பாக்கு எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் அதை கேட்காத சுப்பையா அந்த பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு வெங்கட்டையா வீட்டுக்கு கிளம்பி போனாரு. வெங்கடபதி, நீ எனக்கு வித்த வயல்ல இதோ இவ்ளோ பெரிய பானை கிடைச்சது. நியாயமா இந்த பானை உனக்கு தான் சேர வேண்டியது. அதனாலதான் இதுல என்ன இருக்குன்னு கூட பார்க்காம உனக்காக கொண்டு வந்தேன். இந்தா வாங்கிக்கோ அப்படின்னு வெங்கடபதிக்கு கொடுத்த உடனே வெங்கடபதி அந்த பானைய பார்த்து ஆச்சரியப்பட்டு, வெங்கடபதி அந்த பானைய திறந்து பார்க்கும்போது அந்த பானை நிறைய தங்கம் இருந்தது. உடனே வெங்கடபதி சந்தோஷப்பட்டுக்கிட்டு சுப்பையாவை பார்த்து இப்படி சொன்னான். வெங்கடபதி, உங்களை எப்படி கொண்டாடுறதுன்னு கூட எனக்கு தெரியல. என்னோட வயல உங்களுக்கு வித்ததுக்கு அப்புறம் கூட அங்க கிடைச்ச தங்கத்தை எனக்காக இவ்வளோ தூரம் கொண்டு வந்து கொடுத்திருக்கீங்க. உண்மையிலேயே உங்க இடத்துல வேற யாராவது இருந்தா கண்டிப்பா இந்த நகையை கொண்டு வந்து கொடுத்திருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் சுப்பையா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு.
வீட்ல சுப்பையாவோட பொண்டாட்டியும் சுப்பையாவோட புள்ளையும் சுப்பையா மேல ரொம்பவே கோவமா இருந்தாங்க. நீங்க எல்லாருமே என்ன எவ்வளோ நேரம் பார்த்தாலும் அதனால எந்த பிரயோஜனமும் இல்ல. நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. நான் சொன்னேன்லடா, இந்த பூமியில நாணயம் அப்படின்னு யாராவது அதுக்கு பேரு கொடுத்தாங்கன்னா உங்க அப்பா பேரு தான் வைப்பாங்கன்னு. நான் என் பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாதது எதுக்கு? இப்படி யமுனா சமையலறைக்கு கோவமா கிளம்பி போயிட்டா. கௌரி கூட கோவமா அவனோட ரூமுக்கு போயிட்டான். சுப்பையா அவனோட சின்ன வயசுல இருந்தே இப்படியே நாணயமா இருந்தான். அதனால அவனை நாணயமான சுப்பையான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க அந்த ஊரு ஜனங்க. ஒரு நாள் சுப்பையா வேலை விஷயமா பக்கத்து ஊருக்கு போயிருந்தாரு. அப்போ அந்த ஊரு ஜமீன்தாரரு ரங்கையா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான். ரங்கையா, போன வருஷம் மழை நல்லா ஊத்துனதுனால ரொம்ப நல்லா விளைச்சல் வந்துச்சு. இந்த வருஷம் கூட அதே மாதிரி மழை வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாமே அந்த கடவுளோட கருணை ஐயா அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பூபதியோட கையில இருந்து ஒரு செயின் கலந்து கீழே விழுந்துருச்சு. அவரு அத கவனிக்காம ரங்கையா கிட்ட பேசிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அத தூரத்துல இருந்தே பாத்துக்கிட்டு இருந்த சுப்பையா போறவங்கள கூப்பிட்டு அந்த நகையை எடுத்து, ஏங்க ஏங்க உங்களைத்தான் நில்லுங்க, பூபதி கிட்ட போனா. நீங்க இந்த தங்க செயினை அங்கே கீழே போட்டுட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி அந்த தங்க செயினை பூபதிக்கு கொடுத்தான். உடனே பூபதி அந்த செயினை பார்த்து, அட அட, இது எப்படி என் கை தவறி விழுந்து போச்சு? இன்னைக்கு மட்டும் இந்த கால் கொலுச நான் விட்டுட்டு போயிருந்தேன்னா என் பொண்ணுகிட்ட என்னோட கதையே முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க எல்லாருமே சிரிச்சாங்க. அதுக்கப்புறம் சுப்பையா, சரிங்க ஐயா, நான் இங்கிருந்து கிளம்புறேன். இல்லனா என்னோட கிராமத்துக்கு போய் நான் சேரும்போது ரொம்பவே நேரமாயிடும் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் பூபதி ரங்கையாவை பார்த்து சுப்பையா பத்தி இப்படி சொன்னான். இந்த காலத்துல யாராவது இவர மாதிரி நாணயமா இருப்பாரா? அவ்வளோ நல்லவர் இவரு. அவரு பேரு சுப்பையா. அவரை எல்லாருமே நாணயமான சுப்பையான்னு தான் கூப்பிடுவாங்க. அவ்வளோ நாணயமாவா இருப்பாரு அவரு? 10 பேரு நடுவுல பேர் வாங்குறதுக்கு அப்படி இருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே இவ்வளோ நாணயமா எங்கேயாவது இருக்க முடியுமா? சுப்பையாவை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சா இப்படி பேச மாட்டீங்க அப்படின்னு சுப்பையாவை பத்தி எல்லா விஷயத்தையும் சொன்னாரு. அப்போ பூபதி, நீ சொல்றது உண்மையா? அவ்வளோ நல்லவர் அவரு. சரி, அவரோட உண்மையான குணத்தை பரீட்சை பண்றதுக்காக அவங்க ஊருக்கு போலாம் அப்படின்னு ரங்கையாவை கூட்டிக்கிட்டு பூபதி மாறு வேஷத்துல சுப்பையா வீட்டுக்கு போனா. நாங்க ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கோம். நாங்க இன்னும் ரொம்ப தூரம் போனோம். ஆனா இப்ப எங்களுக்கு ரொம்ப சோர்வா இருக்கிறதுனால ஒரு 2 நாள் உங்க வீட்டுல தங்கிட்டு போலான்னு இருக்கோம். அப்படியாங்க, 2 நாள் என்ன, எவ்வளோ நாள் வேணாலும் நீங்க எங்க வீட்டுல தங்கிட்டு போலாம் அப்படின்னு சுப்பையா அவங்கள கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போனா. யமுனா, இவங்க நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தாளிங்க, இவங்கள நல்லபடியா பாத்துக்க வேண்டியது உன்னோட கடமை அப்படின்னு சொன்ன உடனே யமுனா சுப்பையாவை கூப்பிட்டு, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? யாரையும் வீட்டு விருந்தாளிங்க அப்படின்னு கூட்டிட்டு வந்திருக்கீங்களே, இதே மாதிரி தானே இதுக்கு முன்னாடியும் கூட்டிட்டு வந்தீங்க. அப்போ வந்தவன் வீட்டுக்குள்ள இருந்து எல்லாமே திருடிக்கிட்டு போயிட்டான். இப்ப மறுபடியும் என்ன யமுனா, எல்லாரும் அப்படியே இருப்பாங்களா? யாரோ தப்பு பண்ணாங்கன்னு இவங்களும் தப்பானவங்கன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொன்னா சுப்பையா. அன்னையிலிருந்து சுப்பையா எங்க போனாலும் சுப்பையா பின்னாடியே பூபதி ரங்கையா சுப்பையாவுக்கு தெரியாம பின்னாடியே போய்கிட்டு இருந்தாங்க. சீனு, இந்த உன்னோட கூலி பணம். ஐயோ ஐயா, நானே உங்க வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு இருப்பேன்ல, எதுக்காக இவ்வளவு தூரம் வந்தீங்க? இப்படி சுப்பையா கிட்ட அவன் பேசிக்கிட்டு இருக்கும்போது பூபதி ரங்கையாவும் ரொம்ப தூரத்துல இருந்து அவங்க பேசுறத பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே சுப்பையாவை கவனிச்சுக்கிட்டே இருந்தாங்க. சுப்பையா கிட்ட வேலை செஞ்சவங்களுக்கு கூலி பணத்தை கொடுத்துக்கிட்டு யாராவது ஏதாவது பொருளை கீழே போட்டுட்டு போயிட்டா அவங்களுக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. இப்படி அன்னைக்கு அந்த நாள் முழுக்க அவருக்கு தெரியாமையே உங்க ரெண்டு பேரும் பின்னாடியே போனாங்க. பாத்தீங்களா பூபதி ஐயா, அந்த சுப்பையா எவ்வளோ உண்மையானவர் அப்படின்னு. ரங்கையா, சுப்பையா இவ்வளவு நேரம் ஜனங்க பாக்குற மாதிரி தானே வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா யாருமே பாக்காதப்ப தானே ஒரு மனுஷனோட உண்மையான குணம் என்னன்னு தெரியுது. பூபதி ஐயா, எனக்கு ஒண்ணுமே புரியல, இப்போ என்ன பண்ண போறீங்க? நீ பாத்துக்கிட்டே இரு அப்படின்னு யோசிச்சு பூபதி அவர்கிட்ட இருந்த விலை உயர்ந்த வைரக்கல்ல சுப்பையா வீட்லயே விட்டுட்டு அன்னைக்கு மறுநாள் அங்கிருந்து கிளம்பலாம் அப்படின்னு வெளியே வந்தாரு. ஐயா, நீங்க எங்களை ரொம்ப கவனிச்சிங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றி. நாங்க இன்னும் கிளம்புற நேரமாயிடுச்சு, நாங்க கிளம்புறோம். சுப்பையா அவருக்கு கொஞ்சம் பொருளுங்க கொடுத்தாரு. ஐயா, உங்களுக்கு வழியில சாப்பிடறதுக்காக கொஞ்சம் பொட்டணம் கட்டி வச்சிருக்கேன், கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி கொடுத்த உடனே அவங்களும் அதை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. ஐயா பூபதி ஐயா, அவ்வளோ விலை உயர்ந்த வைரக்கல்ல அங்கே வச்சுட்டு கிளம்பிட்டீங்க. இது சுப்பையாவோட நாணயத்துக்கு நம்ம இன்னைக்கு வைக்க போற பெரிய பரீட்சை இது. ரங்கையாவுக்கு சொன்னான் பூபதி. அதுக்கப்புறம் சுப்பையா வீட்டுக்குள்ள அந்த அறைக்குள்ள போகும்போது அங்க இருக்கிற வைரக்கல்ல பார்த்தான். ஐயோ, இவங்க என்ன இந்த விலை உயர்ந்த வைரக்கல்ல இங்கே வச்சுட்டு போயிட்டாங்க, அவங்க எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு அதை எடுத்துக்கிட்டு அவங்கள தேடிக்கிட்டு வந்தான். ஆனா அவங்க அந்த ஊர்ல எங்கேயுமே இருக்கல. அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனாரு. இப்படி அந்த வைரத்தை அவங்களுக்கு கொடுக்கணும்னு எல்லா பக்கமும் தேடினாரு, எங்கேயுமே கிடைக்கல. கொஞ்ச நாள் ஆச்சு. ஏங்க, இன்னும் எவ்வளோ நாளுன்னு தான் இந்த வைரத்தை கையில வச்சுக்கிட்டு சுத்துவீங்க? அவங்க தான் எங்கேயுமே கிடைக்கலையே, இத கொண்டு போய் வித்து பணத்தை கொண்டு வாங்க. யமுனா எவ்வளவுதான் சொன்னாலும் சுப்பைய மட்டும் பொண்டாட்டி பேச்ச கேட்கவே இல்ல. இப்படி ஒரு வருஷமே முடிஞ்சு போச்சு. பூபதி ரங்கையா மறுபடியும் அதே மாறு வேஷத்துல சுப்பையா கிட்ட வந்தாரு.
ஐயா சுப்பையா, நாங்க யாருன்னு தெரிஞ்சதா? வீட்ல எங்களுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தங்க இடம் கொடுத்தீங்களே. ஓ நீங்களா? உங்களை நான் தேடாத இடம் இல்ல, ஊர் இல்ல. நீங்க வந்துட்டீங்களா? எங்களை தேடினீங்களா? எதுக்காக எங்களை தேடினீங்க? ஐயா, நீங்க என் வீட்டுக்கு வந்தப்போ வைரத்தை என் வீட்லயே மறந்துட்டு போயிட்டீங்க அப்படின்னு உள்ள போய் அந்த வைரத்தை கொண்டு வந்து பூபதி கிட்ட கொடுத்தான். அப்போ பூபதிக்கு ரங்கையா சுப்பையாவை பத்தி சொன்ன விஷயம் ஞாபகத்துக்கு வந்தது. ரங்கையா, நான் இங்க விட்டுட்டு போன வைரம் ரொம்ப விலை உயர்ந்ததுதான். ஆனா இது எங்க கொண்டு போய் வித்திருந்தாலும் எனக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா அந்த சுப்பையா அந்த ரத்னத்தை நீ சொன்ன மாதிரி நம்மளுக்காக குடுக்கறதுக்கு தேடி இருந்தா அவரோட பையனை என்னோட வீட்டு மருமகனா நான் ஏத்துக்க போறேன். பூபதி ரங்கையா கிட்ட சொன்ன விஷயம் பூபதிக்கு ஞாபகம் வந்து சந்தோஷப்பட்டு சிரிச்சாரு. இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பூபதி ஐயா அவரோட பொண்ணுக்கு சுப்பையாவோட பையனோட கல்யாணத்தை செஞ்சு வச்சாரு. இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும். மரிகோடா அப்படிங்கிற கிராமத்துல ராமகிருஷ்ணான்னு விவசாயி இருந்தாரு. அவரோட பொண்டாட்டி லக்ஷ்மி அம்மா. அவங்களுக்கு சிரி அப்படிங்கிற பொண்ணு இருந்தா. சிரிக்கு அவங்க அப்பா ராமகிருஷ்ணா அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். ராமகிருஷ்ணா வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுங்களையும் கொண்டு வந்து போட்டுக்கிட்டு இருந்தாரு. இப்படி அவங்க குடும்பத்துல சந்தோஷம் நிறைஞ்சிருந்தது. ஒரு நாள் ராமகிருஷ்ணா செடிங்களுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்தாரு. அப்போ லக்ஷ்மி அம்மா வந்து, என்னங்க வெயிலு இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கு, இந்த நேரத்துல வந்து செடிங்களுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கீங்க? அதுக்குன்னு நான் வீட்லயே இருக்க முடியுமா? நம்மளாலேயே இந்த வெயில தாங்க முடியல. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு சாப்பாடு போடுற இந்த வெயிலு மட்டும் தாங்க முடியுமா? பாவம் தண்ணிக்கு தவிச்சு போயிருக்கும். அதுக்குதான் செடிங்களுக்கு தண்ணி ஊத்துறேன். சரிங்க, என் பேச்ச நீங்க கேப்பீங்களா? சரி இந்தாங்க, நீங்க தண்ணிய குடிங்க. நம்ம கஷ்டப்பட்டா மட்டும்தான் அதுக்கேத்த பலன் கிடைக்கும். சரி சரி இருங்க, உங்க கூட சேர்ந்து நானும் வேலை செய்யறேன். நீங்க ஒண்டியா வெயில்ல வேலை செஞ்சா எப்படிங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சா வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிரும். சரி சரி வா. இப்படி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாங்க. ராமகிருஷ்ணன் அவங்க பொண்ணான சிரிக்கு கூட கஷ்டப்பட்டாதான் பலன் கிடைக்கும்னு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. சிரியும் நல்லா படிக்கிறதுனால எல்லாத்திலையும் முன்னணியில இருந்தா. ஒரு நாள் ரகுராம் மாஸ்டர் ஸ்கூல்ல, அம்மா சிரி, இந்த வருஷம் கூட நீதான் எல்லார விட முன்னணியில இருக்கிற, சபாஷ். ரொம்ப நன்றிங்க மாஸ்டர். நீ ஒரு விவசாயியோட பொண்ணா இருந்தாலும் ரொம்ப நல்லா படிக்கிற. இப்படிதான் இருக்கணும்னு எங்க அப்பா சொல்லி கொடுத்திருக்காரு மாஸ்டர். ஆமாமா, நீ எப்பவுமே இப்படிதான் நல்லா படிக்கணும். இங்க பாருங்க பசங்களா, நீங்க எல்லாரும் சிரிய பார்த்து கத்துக்கணும் சரியா? இப்படி எல்லாருக்கும் சிரிய பத்தி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா வீரண்ணாவுக்கு சிரி அப்படின்னா கொஞ்சம் கூட பிடிக்கவே பிடிக்காது. உங்க அப்பா பணக்காரனா இருந்ததுனால அவனுக்கு அதிகமா கர்வம் இருந்தது. இப்படி அவன் வீட்டுக்கு போய், அம்மா, அம்மா இருக்கீங்களா? டேய் இருக்கேன்டா. என்னடா, எதுக்குடா அப்படி கத்துற? என்ன விஷயம் சொல்லு. என்னவா, ரகு மாஸ்டர் சிரிய பார்த்து அப்படிதான் இருக்கணும், அவள மாதிரியே இருக்கணும், அவளை பார்த்து கத்துக்குங்கன்னு சொன்னாங்க. இத்தனைக்கும் எதுக்குடா அப்படி சொன்னாரு? நான் கிளாஸ்ல அவ தான் நல்லா படிக்கிறா, அதுக்குதான். அது நல்லது தானடா. நீயும் கஷ்டப்பட்டு படிச்சா உன்னையும் எல்லாருமே பாராட்டுவாங்கல்ல. எனக்கு வேண்டத்தினி பணம் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு விவசாயியோட பொண்ணை பார்த்து நீ கத்துக்கோன்னு அவங்க எதுக்காக சொல்லணும்? நீ யோசிக்கிறது தப்பு வீரா. அந்த பொண்ணு நல்லா படிக்குது, அதுக்கேத்த பலன் கிடைக்குது. ச்சே, என்னம்மா எல்லாரும் அவளை பத்தியே பெருமையா பேசுறீங்க, அது எனக்கு பிடிக்கல. இப்படி கோமா அங்கிருந்து கிளம்பி போனா வீரண்ணா. வீரண்ணாவோட அப்பா இந்த விஷயம் தெரிஞ்சு ராமகிருஷ்ணங்கிட்ட கேட்டுக்கிட்டாரு. ராமகிருஷ்ணா, என் பையன் கஷ்டப்படுறத எப்பவும் என்னால பார்க்க முடியாது. சரிங்க ஐயா, அந்த விஷயம் இப்போ என்கிட்ட எதுக்காக சொல்றீங்க? எதுக்குன்னா உன் பொண்ணால என் பையன் ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கான். இந்த ஊருக்கே பெரிய மனுஷன் நானு. அப்படி இருக்கும்போது ஸ்கூல்ல என் பையனை பத்தி பாராட்டாம எப்பவுமே உன் பொண்ணை பத்தி பாராட்டுறது என் பையனுக்கு பிடிக்கவே இல்ல. ஐயா, என் பொண்ணு கஷ்டப்பட்டு படிக்கிறா, அதனால கிளாஸ்ல அவதான் முதல் இடத்துல வரா. அது என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனா என் பையனை விட யாரும் நல்லா படிக்க கூடாது. அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு வீரண்ணவோட அப்பா. ராமகிருஷ்ண கூட வீட்டுக்கு வந்து பொண்டாட்டி பொண்ணுகிட்ட இப்படி சொன்னாரு. அம்மா சிரி, உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்றேன், ஆகாது முடியாதுன்னு சொல்லக்கூடாது. எப்பவாவது உங்க பொண்ணு அப்படி சொல்லிருக்காளாங்க? என்னங்க நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், நீங்க ஏனோ ஒரு மாதிரியாவே இருக்கீங்க. இன்னைக்கு வயலுக்கிட்ட அந்த வீரண்ண பையன் இருக்கானே, அவங்க அப்பா வந்திருந்தாங்க அப்படின்னு வயல்ல நடந்த விஷயத்த பத்தி சொன்னாரு. ஏங்க, அவரு பையன் சின்ன பையன், அதனால அவன் புரிஞ்சுக்கல. அவங்களுக்கு என்னங்க? சரி, அதுக்கும் சிரிக்கும் என்னங்க சம்பந்தம்? அது இல்லடி, சிரி இன்னையிலிருந்து ஸ்கூலுக்கு போக கூடாது. ஏன்பா, நான் என்ன தப்பு செஞ்சேன்னு போக கூடாது? ஆமாங்க, நம்ம பொண்ணு நல்லா படிக்கிறா, அவளை ஏங்க போக கூடாதுன்னு சொல்றீங்க நீங்க? என்ன வேற என்னடி பண்ண சொல்ற? அவங்க அப்பா இந்த ஊர்லயே பெரிய மனுஷன், அவர்கிட்ட நம்ம போய் முன்னாடி நிக்கிறது எப்படி முடியும்? அதனாலதான் பொண்ண நான் இப்படி இருக்க சொல்றேன். சரியானவருங்க நீங்க. நம்ம பொண்ணு கஷ்டப்பட்டு படிச்சு மேல வந்தா நம்ம எதுக்காகங்க அவளை தடுக்கணும்? அது சரி லக்ஷ்மி, இருந்தாலும் அவங்க பையனோட அதிகமா படிக்குது நம்ம பொண்ணு. நம்ம பொண்ணு நல்லா இருக்கணும்ல. நீங்க சொல்றது சரிதாங்க, ஆனா நம்ம இருக்கிறோம்ல பொண்ண பத்திரமா பாத்துக்கிறதுக்கு.
அதெல்லாம் எனக்கு தெரியாதடி. நாளையிலிருந்து நம்ம பொண்ணு ஸ்கூலுக்கு போக கூடாது, அவ்வளோதான். அப்பா அப்பா இப்படி சிரி எவ்வளவுதான் கூப்பிட்டாலும் ராமண்ணா எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. சிரி ஸ்கூலுக்கு போவாததுனால வீரண்ணா ஸ்கூல்ல எதேதோ காரணத்தை சொல்லிக்கிட்டு இருந்தான். வீரண்ணா அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கூட, பாத்தீங்களா சிரிய பார்த்து கத்துக்குங்கன்னு சாரு சொன்னாரு. இப்ப அந்த பொண்ணு கிளாஸுக்கே வரல. இப்ப அவளை பார்த்து நம்ம என்ன கத்துக்கிறது? இப்படி சிரி பத்தி எதேதோ சொல்லும்போது இந்த விஷயம் கிளாஸ் முழுக்க பரவிச்சு. இந்த விஷயம் ரகுராம் மாஸ்டர் காதுக்கும் போச்சு. அதனால ரகுராம் மாஸ்டர் சிரியோட வீட்டுக்கு வந்தாரு. ஏங்க நீங்க சிரிய கிளாஸுக்கு அனுப்புறதையே நிறுத்திட்டீங்க? ஐயா, அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க ஐயா. இப்ப எங்க நிலைமை சரியில்லை, அதனாலதான் சிரிய ஸ்கூலுக்கு அனுப்பல. என்னாச்சு, சிரிக்கு உடம்பு சரியில்லையா? ஐயோ, அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லைங்க ஐயா. அப்புறம் என்னங்க, என்ன இருந்தாலும் சொல்லுங்க. சிரி மாதிரி குழந்தைங்க ஸ்கூலுக்கு வந்து படிக்கணும். அப்படி படிக்கிறது நம்ம நாட்டுக்கே நல்லது. எங்க பொண்ண ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு எங்களுக்கு பிடிக்கலங்க ஐயா. நீங்க இன்னும் கிளம்பி போலாம். நீங்க இருங்க, என்ன விஷயம்னு நான் பேசுறேன் அப்படின்னு லக்ஷ்மி அம்மா என்ன விஷயத்த பத்தி விவரமா எடுத்து சொன்னாங்க. ஆமா, நீங்க என்னங்க அந்த வீரண்ணாவோட அப்பா ஏதோ பயப்பட வைக்கிறாங்கன்னு நீங்க அந்த சின்ன குழந்தையோட வாழ்க்கைய நாசம் பண்ண பாக்குறீங்களா? ஐயா, இன்னும் என்னங்க ஐயா பண்ண சொல்றீங்க? நான் என்ன பண்ணணும்னு நீங்களே சொல்லுங்க. பரவாயில்ல ராமண்ணா, நீங்க குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்புங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். சரிங்க ஐயா, உங்க மேல இருக்கிற நம்பிக்கையில எங்க பொண்ண ஸ்கூலுக்கு அனுப்புறோம் அப்படின்னு மறுவது நாள்ல இருந்து சிரிய ஸ்கூலுக்கு அனுப்புனாங்க. விஷயம் தெரிஞ்ச வீரண்ணவோட அப்பா மறுபடியும் ராமகிருஷ்ணவுக்கு எச்சரிக்கை கொடுத்தாரு. ஏ ராமகிருஷ்ணா, நான் என்ன சொன்ன, நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? ஐயா, என் பொண்ணு தங்கங்க ஐயா. என் பொண்ணு ரொம்ப நல்லா படிக்கிறா. நான் வயல்ல இறங்கி வேலை செய்ய எவ்வளோ கஷ்டப்படுறேனோ என் பொண்ணும் புத்தகத்தை திறந்து படிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறா. எனக்கு உங்களை மாதிரி பெரிய வாழ்க்கை வாழணும்னு ஆசை இல்லைங்க ஐயா. ஆனா என் பொண்ணு தங்கம் மாதிரி வளரணும்னு தான் ஆசை. அந்த ஆசையால என் பையனோட மனசு கஷ்டப்படுமே, அதுக்கு நான் என்ன பண்றது? என்னோட கௌரவம் இந்த ஊருக்குள்ள போகக்கூடாது. ஐயா, உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது எதுவுமே இல்ல. அவங்கவுங்க தகுதிக்கேத்த மாதிரி அவங்களோட வாழ்க்கைய மாத்திக்கணும். எனக்கே எதிர்பேச்சு பேசுறியா நீ? இதுக்கப்புறம் நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன் அப்படின்னு கோவமா அங்கிருந்து கிளம்பி போனா வீரண்ணவோட அப்பா. இருந்தாலும் வீரண்ணா வரப்போற எக்ஸாம்ல சிரியோட அதிகமா மார்க் எடுக்கணும் அப்படின்னு கஷ்டப்பட்டு படிக்க ஆரம்பிச்சான். இப்படி ரகுராம் மாஸ்டர் கூட, வீரண்ணா நீ இப்படி பண்றது தப்பு. சரஸ்வதி தேவி முன்னாடி எல்லாருமே ஒண்ணுதான். நீ சிரி மேல வைத்தறிச்சல் படுறது தப்பு. இந்த ஸ்கூல்ல என்னை விட அதிகமா மார்க்கு யாருக்கும் இருக்கக்கூடாது மாஸ்டர். அது தப்பு வீரண்ணா. உனக்கும் சிரியோட அதிகமா மார்க் வரணும்னா நீ கஷ்டப்பட்டு படிக்கணும். அதை விட்டுட்டு அந்த பொண்ணு ஸ்கூலுக்கு வரக்கூடாது படிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? இங்க பாருங்க மாஸ்டர், அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் எங்க அப்பா கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். வீரண்ணா கிட்ட சொன்ன விஷயத்த ரகுராம் மாஸ்டர் அவங்க அப்பா கிட்டயும் சொன்னாரு. உடனே அவங்க அப்பா வீரண்ணா படிக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்ய ஆரம்பிச்சாரு. இங்க பாருப்பா, இது வரைக்கும் நடந்தது என்னவோ அது நடந்து போச்சு. இங்க பாருப்பா, அந்த சிரி பொண்ணு மாதிரி நீயும் நல்லா படிச்சு நல்ல மார்க் எடுக்கணும்னா நீயும் நல்லா படி. இங்க பாருங்கப்பா, என்னால அப்படியெல்லாம் படிக்க முடியாது. இல்ல வீரண்ணா, இது ஒரு தடவை நீ கஷ்டப்பட்டு படிச்சு பாரு, அப்போ விஷயம் எல்லாமே உனக்கே புரிஞ்சு போயிடும். நீ படிச்சா அதுக்கேத்த பலன் கிடைக்கும் அப்படின்னு வீரண்ணாவுக்கு புத்தி சொல்ல ஆரம்பிச்சாரு அவங்க அப்பா. ஆனா வீரண்ண மட்டும் ரொம்ப சோம்பேறி. அவன் பரீட்சையில அதிகமா மார்க் எடுக்கணும் அப்படின்னு வேண்டாத வழியெல்லாம் தேடுனான். கொஞ்ச நாள்லயே பரீட்சையும் வந்து எக்ஸாம் எல்லாம் எழுதி ரிசல்ட்டும் வந்துச்சு. ரகுராம் மாஸ்டர் பசங்களை பார்த்து இப்படி சொன்னாரு, பாருங்க பசங்களா, இந்த வருஷமும் எப்பவும் போல சிரிதான் அதிகமா மார்க் எடுத்து முதல் இடத்துல வந்திருக்கா. அது எப்படி மாஸ்டர், எனக்கு தானே அதிகமா மார்க் வர வேண்டியது? அது என்னப்பா உனக்கும் அவ்வளோ மார்க் வரும்னு நீ எப்படி சொல்ற? நான் ஏன் சொல்றேன்னா, நானும் நல்லா படிச்சு மார்க் வாங்கியிருக்கேன். நீ அவ்வளோ நல்லா படிச்சிருந்தா முதல் இடம் என்ன, நல்ல மார்க்கானா வந்திருக்கணும். ஆனா எதுக்காக வரல? இல்ல இல்ல, நான் நல்லா தான் எக்ஸாம் எழுதியிருக்கேன். நான் நல்லா படிச்சு தான் எக்ஸாமை எழுதியிருக்கேன். நீ எப்படி அவ்வளோ நல்லா எக்ஸாம் எழுதியிருக்கேன்னு எனக்கு தெரியாதா? நல்ல மார்க் எடுக்கணும்னு தப்பான வழியிலெல்லாம் போயிருக்க. இது ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் உனக்கு சொல்லலான்னு சொல்லல. நான் இப்பவே போய் எங்க அப்பாவை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு வீரண்ண போய் அவனோட அப்பாவை கூட்டிட்டு வந்தான். ஸ்கூலுக்கு வந்த வீரண்ணவோட அப்பா, இங்க பாருப்பா, உனக்கு முதல்லயே சொன்னேன்ல, தப்பு முழுக்க என்னோட இதுதான். நான் தான் உன்னை இப்படி வளர்த்துட்டேன். அப்பா நீங்களா? ஆமாம்பா, நான் உன் அப்பா ஆனதுனால தான் உன்னோட தப்ப திருத்தணும்னு பாக்குறேன். நீ நல்ல வழிக்கு வரணும்னா நீ திருந்திதான் ஆகணும். கஷ்டப்பட்டு படிக்கலன்னா யாருமே மேல வரமாட்டாங்க. உனக்கு நல்ல மார்க் வரணும் அப்படின்னா நீயும் கஷ்டப்பட்டு படிச்சே ஆகணும். இங்க பாருப்பா, உங்ககிட்ட இருக்கிற வசதி அந்த சிரி பொண்ணுகிட்ட இல்ல. இருந்தாலும் அந்த சிரி பொண்ணு கஷ்டப்பட்டு படிச்சு மேல வந்திருக்கா. ஐயா, சிரி ரொம்ப நல்ல பொண்ணு.
ஐயா, அதெல்லாம் இல்லைங்க ஐயா. எங்க அப்பா என்ன சொல்றாரோ அதுபடிதான் நானும் செய்வேன். அம்மா சிரி, நீ நல்லா படிமா. உன் படிப்புக்கு என்ன காசு வேணுமோ அந்த காசை உன் படிப்பு செலவுக்கு நானே கொடுக்கறேன். ஐயா, நீங்க ரொம்ப நல்லவரு. உங்கள மாதிரி ஒரு நல்ல மனசு இந்த ஊர்ல யாருக்குமே இல்ல. நிறைய பேரு பணம் இருந்தாலும் உங்கள மாதிரி மனசு யாருக்குமே இருக்காது. அந்த பொண்ணுக்கு நீங்க உதவி செய்யறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஐயா, ரொம்ப தேங்க்ஸ்ங்க ஐயா. இந்த விஷயத்த உடனே என்னோட அப்பா அம்மா கிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லி சிரி அவங்க அப்பா அம்மா கிட்ட நடந்த விஷயத்த பத்தி சொன்னான். அவங்க அப்பா அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஸ்கூலுக்கு வந்த ராமகிருஷ்ண கண்ணீரோட, ஐயா, உங்களுக்கு நான் ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன். நான் கொஞ்சம் கூட யோசிக்கலங்க ஐயா, என் பொண்ணுக்கு நீங்க இவ்ளோ உதவி பண்ணுவீங்கன்னு. இதுல என்ன இருக்கு ராமகிருஷ்ணா? கஷ்டப்பட்டு படிக்கிற பசங்களுக்கு நம்ம ஊக்கம் கொடுத்தா அவங்க இன்னமும் மேல்மட்டத்துக்கு போவாங்க. உண்மைதாங்க ஐயா. உங்கள மாதிரி நல்ல மனுஷனுங்க இருந்தா இந்த மாதிரி கஷ்டப்படுற குழந்தைங்க மேலும் மேலும் வெற்றியை நோக்கி போவாங்க. ஆமாங்க ஐயா. இப்படி ஊரு ஜனங்க எல்லாருமே அப்பையாவ புகழ்ந்துகிட்டு இருந்தாங்க. வீரண்ண கூட கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு வந்தான்.